நான் நடிக்கிறேனோ? நான் நடிக்கிறேனோ? நான் நடிக்கிறேனா? யாரு இவளுங்க குந்தானிங்க வந்து தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறாளுங்க. நல்லா
என்ன நம்மள குந்தானின்றா? இந்த குந்தானி யாரு?
தங்கம் நான் தங்கமாயாது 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 தங்கமாது.
ஐயா ஐயா உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே.
மேடம் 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 மேடம்
என்னக்கா?
கேட்காம
டான்ஸ் ஆடுவாங்க அப்பப்போ கோவம் வந்துச்சுன்னா.
என்னக்கா?
இந்த கருமத்தெல்லாம் பார்க்கதான்
அவகிட்ட பண்ணது இங்க பண்றியா என்கிட்ட?
நீ யார் எங்க மாமா பத்தினி
நோ, தள்ளி போ, தள்ளி போ, பேக்கப் போ.
என்ன மாமாவை தள்ளி போ, தள்ளி போன்றா?
Hey, what the fish man?
லூசு கர்மாந்திரம்.
ஐயோ,
இந்த பார்க்க பாத்தியா இல்லையா?
இப்பதான் மாமா பார்த்தேன்.
அது ஒரு செக்ரட்டரி அவங்க லூசு.
செக்யூரிட்டியா?
செக்யூரிட்டி
செக்யூரிட்டிங்கிற செக்யூரிட்டிங்கிற செக்யூரிட்டி மாதிரியா இருக்காங்க அவங்க.
அடங்கொம்மால.
லூசு. அவங்கள்ட்ட வேலை கேட்க வந்திருக்கேன் நான். மேடம் அந்த வேலையை பார்த்து கொஞ்சம் ஏதாவது பண்ணி விடுங்க மேடம், ரொம்ப கஷ்டப்படுறேன்
வேலை
பொய்
மேடம்.
என்னமா நடிக்கிறான் பாரு
பொய்க்கா.
காது கேட்கல.
அந்த வேலை மேம், அந்த கொத்துற வேலை, இந்த செக்யூரிட்டி வேலை அதெல்லாம்.
கொத்துற வேலை தானே?
ஆமாம் மேடம்.
நாளைக்கு சாயங்காலம் இதே டைமுக்கு வாங்க, கொத்துற வேலை நிறையாவே தரேன்.
சரி மேடம், நாளைக்கு சாயங்காலம் வந்தால் தந்துடுவாங்க. வாங்கடி போகலாம்.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ போ. உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுறது. போடா போடா, வீட்டுக்கு போடா.
மாமா.
ஆ
என்ன இது, இங்க பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருந்த இவ்வளவு நேரமா, இப்ப வான்ற?
உன்னை பார்த்தா நாங்க பார்த்தோமே அங்கிருந்து
லூசா நீ? உங்களுக்கு கண்ணு இருந்து தெரியுதா இல்லையா? பக்கத்தில் எப்படி உட்காந்து நான் பேசுவேன் நான்?
நல்லா தெரிஞ்சுது.
செக்யூரிட்டிக்கு உன் பின்னாடி என்ன வேலை உள்ள?
அதான் வாழைப்பழம் விற்க போனேன்னு சொன்னால, அப்புறமா என்ன?
வாழைப்பழம் வெளியயா இல்லையா மாமா?
வாழைப்பழம் வெளில இல்லையா?
உள்ளதான் இருக்கா வாழைப்பழம்.
இப்போ என்ன இப்போ உங்களுக்கு அம்மா?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
மேடம் நீங்கள் ஐயோ சூப்பர் மேடம், நீ தப்பு தப்பா குண்டுச்சே, என் வேலைக்கு உல வைக்காத, அவள் தான்
அவ என்ன ரியாக்ஷன் குடுக்குறா?
என்ன அக்கா
உனக்கு.
வேலைக்கா?
கொண்டுச்சுன்ற?
ஐயோ ஒன்னே சொல்லுவானடி, நீ தமிழ் குட்டிடியே.
நீ என்ன வேலை காட்டுவேன்னு எனக்கு தான் மாமா தெரியும். என்ன வேலை?
இப்போ என்னடி உங்களுக்கு பிரச்சனை?
எங்க இந்த செக்யூரிட்டி கிட்டயா?
செக்யூரிட்டி இல்லடி, செக்ரட்டரி.
ஆ செக்யூரிட்டியா? அப்படியா?
மேடம் நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க மேடம், தலையிலலாம் அடிச்சுக்காதீங்க மேடம்.
பாத்தியா பாத்தியா, தொட்டுலாம் பேசுறான் பாத்தியா?
ம்
அவங்க அப்படிதான் மேடம், அவங்க மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க, நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க மேடம்.
ஓ, இவ்வளவுதான் சேஃப்டிக்கு வச்சுக்கிறியா நீ? வா வா வா, இப்படி வா, பக்கத்துல நிக்காத, தூரமா வா,
இங்கே பாரு
மாமா உன்னை
தூரமா வா.
லூசே, இதுக்கு மேலே பக்கத்தில் எங்கே நிற்க போய்?
என்னமோ நினைச்சேன் மாமா.
இப்படியா நின்றேன் நான்? இப்படி தானே நின்றேன் நான்.
பாத்தியா பாத்தியா,
ஓ அப்படியே நிப்பியா?
இப்ப என்ன நடந்து போச்சு நீ கத்துற?
உன்னை என்னமோ
இங்கே பாருடி
விட்டா உக்காந்துருவா போல.
நினைச்சேன், ஆனா நீ இப்படி இருக்க.
பாத்தியா உன் மாமனை பாத்தியா? என்னமோ நல்லவன் வல்லவன், அவ்வளோலாம் மெடல்லாம் கொடுப்பியா அவனுக்கு?
எங்க அக்கா அவ்வளோ சொன்னா, எங்க அக்கா அவ்வளோ சொன்னா, நான் உனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணேன், என்னை இப்படி பண்ணிட்டேன்.
பாத்தியா இந்தால பாத்தியா?
செல்லக்குட்டி, நீ அப்படிலாம் சொல்ல, நீ மாமனை என்னைக்கு சப்போர்ட் பண்ணிட்டே ரெடி. அவங்க செக்ரட்டரி.
ஏடா இதையா இது சப்போர்ட் பண்ணுவேன் இப்ப நானு.
இல்ல இல்ல, என்ன சொன்ன?
ஆ
எங்களை வர சொல்லிட்டு நீ வெயிட் பண்றதானே சொன்ன.
ஆமாண்டி, நீங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு தாண்டி அப்படியே வந்து செக்ரட்டரி மேடம் கூப்பிட்டாங்க.
அவ பக்கத்துல என்ன உட்காந்து தேய்ச்சிட்டு இருக்க?
நீங்கள்
ஏ மாமா, தேடிட்டு வர தேவையில்லையா உன்ன மாதிரி ட்ரம்? நான்
நம்ம கூட விளையாடுறதே வேலையா போச்சுடா.
எல்லாம் நல்லா இருக்கானுங்க, நீ மட்டும்
என்ன மேடம் எதுக்கு
என்ன அடிச்சு பேசுறாங்க?
என்ன அச்சலா பேசுறாங்க?
அடிச்சு பேசலை, இங்கே தூசி இருந்தது தட்டி விட்டாங்க. லூசு மாதிரி பேசாதே, அப்படித்தானே மேடம்?
தட்டி
ஏதோ ஒரு பிட்ட போட்டு தப்பிச்சிட்டானே.
விட்டாங்களா?
அங்க மட்டும் தான் தூசி இருக்கா?
இல்லையா?
பாத்தியா, ஒன்று பாரு, எச்சிக்குள்ள இது கொசுக்குள்ள வாய்க்குள்ள கொசு போச்சுன்னு நினைக்கிறேன். அப்படிதானே மேடம்? சரி, நீங்க வாங்க.
நீ இவன் பண்றது எதுவும் சரியில்லை, நீ பாத்துக்கோ.
அவங்க இங்க பாரு, இங்க பாரு குண்டுச்சி, இட்லி குண்டா, வா நம்ம போகலாம் வா.
அக்காவுக்கு ஃபோன் பண்ணு.
நீ மாமா இது யாருன்னு சொல்லிட்டு போ, என்ன பேசுறதுலாம் அப்புறம் இருக்கட்டும்.
ஆ,
நாங்க அது நாங்க நகர மாட்டோம்.
என்னடி இப்போ உங்களுக்கு பிரச்சனை?
இவங்க யாரு
யார் இவ?
எப்படிரா தப்பிக்க போற?
இவங்க அதை பார்த்தா தெரியலையே, நல்லா அழகா இருக்காங்களேடி, அப்புறம் என்னடி?
அதெல்லாம் தெரியுது,
தெரியும்?
ஆ,
அழகா இருக்காங்க, யார் அவன்னு கேட்டேன்.
அழகா யாரு
பக்கத்துல உட்காந்து உரசிட்டு இருந்தியா யாரு?
அதான் சொன்னடி, என்னடி 10 தாட்டியா சொல்ல முடியும் ஒரு டைலாக்கா?
பாத்தியா, நான் சொன்னல
செக்ரட்டரி செக்ரட்டரிங்கிற.
பயப்படுறாரு.
ஒரு கதையை வச்சிட்டு இருப்பான், நம்ம போனதும் அவுத்து விடுவான்னு சொன்னல, பாத்தியா நல்லா அவுத்து விடுறான் பாத்தியா.
இங்க பாரு, கோவம் வந்துடுச்சு. அவங்க பழைய பாப்பா நீலாம்பரி மாதிரி இப்போ செருப்பால அடிக்க போறாங்க பாரு.
இப்ப நான் எங்க அக்காவை கூப்பிட்டு வந்தேன்னா அப்புறம் தெரியும் நீலாம்பரி யாரு இந்த பரி யாருன்னு.
எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் உங்க அக்கா எதுக்குடி இங்கே வர? உங்க அக்கா தான் சண்டை போட்டு போயிட்டாரு, அப்புறம் எதுக்கு உங்க அக்கா
சண்டை போட்டு
ஃபோன்
பத்தி பேசுற இங்க?
போயிட்டானா அதை போய் இவ்வளவு வச்சிட்டு இருக்கியா?
பண்ணி கூப்பிட்டா வரப்போறா நாளைக்கு.
என்ன மாமா அசிங்கமா பண்ற?
ஃபோன் பண்ணா நாளைக்கு வருவா.
என்னடி இது ட்ரெஸ்? இது என்னடி இது? என் பாதி எங்கே ட்ரெஸ் இங்கே நாய் கடிச்சிச்சா?
நீ
அது எதுக்கு உனக்கு?
அங்க பாரு.
அது எதுக்கு உனக்கு?
கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தை வச்சு பண்ணிடாங்க.
என்ன மேடம் ஏன்
ஏய்,
அது எதுக்கு உனக்கு?
கோவப்படுறீங்க?
யார் நீ? யார் நீ?
என்ன
இத பாரு,
ஏய், உங்களுக்கு பொண்ணை பற்றி பேசினா கோவம் வரும்.
கோவம் வருமா?
ஆமாம் ஆமாம், கோவம் வரும் அவங்க.
இதெல்லாம் நான் அவங்ககிட்ட சொல்லவே இல்லையே.
ஏய் ஏய்,
அவங்க தோல்ல தூசி இருந்தது தட்டி விட்டாங்க.
என்ன மாமா இது?
தொட்டு தொட்டு பேசுறாங்க, தோல்ல தூசி இருக்குன்ற.
ஐயோ, அவங்க தொட்டு தொட்டு பேசும்.
யோ
மாமா
என்ன மேடம், என்ன மேடம், சொல்லுங்க மேடம், சொல்லுங்க மேடம்.
இவளுங்கெல்லாம் ஒரு ஆளு, இவளுங்களுக்கு பயந்துகிட்டு நீ வந்து செக்யூரிட்டின்னு
ஆ என்னக்கா?
ஏய் இரு இரு ஏய்
சொல்லிட்டு இருக்கியா நீனு? இப்படி போட்டான்னு வச்சுக்க.
செக்யூரிட்டியில செக்யூரிட்டி
ஏய் மாமா, நீ இங்க வா, இங்க வா.
மாமா நான் அப்பவே சந்தேகப்பட்டேன், ஆள் இல்லைன்றா
யார் அவ ஆளுன்ற அவ இவன்றா, யார் அவ?
லூசே, அவங்க கோவத்துல இருக்காங்கன்னு.
கோபத்துல அவங்க இருந்தா நாங்க என்ன பண்ணோம்?
கோவத்துல.
ஐயோ இட்லி குண்டா, உனக்கு எதுவுமே தெரியாது இட்லி குண்டா, நீ நடுவுல வந்து எதையும் சொதப்பாத.
ஏன் சும்மா சும்மா இட்லி குண்டா இட்லி
நான் இட்லி
இங்க வா.
குண்டான்ற எங்க அக்காவை?
குண்டானா இவர் எந்த குண்டா?
உங்க அக்கா
ஏய் ஏய்
அங்க பாரு.
எங்கேயோ போற, எங்கேயோ போற, எங்கேயோ போற. அன்னைக்கு பண்ண தப்ப திரும்ப பண்ணாத, திரும்ப பண்ணாத.
டேய் ஜிம்பலக்கடி பம்பா, இன்னைக்கு நீ அவுட்ரா.
இட்லி மூக்க
ஏய்
பாருக்கா.
உடைச்சிரும் உன்னை.
நீ இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஜாக்கிரதா நீ.
இங்க
என்ன அவளுங்களோட சேர்ந்து அவளுங்க இந்த பாரு, அவளுங்களாம் ஒரு ஆளே கிடையாது.
முதல்ல யார் அவ? இங்க வா, இங்க வா.
ஆ என்னக்கா?
அவளுங்களாம் ஒரு ஆளே கிடையாது. அவளுங்களாம் ஒரு ஆளே கிடையாது.
நான் பேசுற யார்?
சரியா?
என்ன பண்ற?
அக்கா அங்க பாருக்கா.
அவளுங்களாம் ஒரு
ஏன்
ஐயோ ஒண்ணு
ஆளே கிடையாது.
போடு போடுற அவளுக்கு?
மேடம், என்ன
அவளுங்களாம் ஒரு ஆளே கிடையாது.
நீ அக்காக்கு ஃபோன் பண்ணுக்கா, வேலை ஆகாது எதனா.
நீ என்ன பண்ற?
என்ன நான் ஒண்ணும் பண்ணலையே, என்ன மேடம்?
நீ என்ன பண்ற? உக்கார். என்ன?
ஐயோ, இது என்ன பார்த்தா செக்யூரிட்டி மாதிரிலாம் தெரியலையே.
ம், அவங்களாம் நீ பயப்படுறியா?
ஏ செக்யூரிட்டி இல்லடி, இவன் ஒரு
நீ
மா கொஞ்சம் தள்ளி போ.
செக்யூரிட்டி.
நீ என்ன என்ன தள்ளி போன்றது?
நீ செக்யூரிட்டி இல்ல.
ம், அவளுங்களோட சேர்ந்துக்கிட்டு கலாட்டாவா?
ஏய் ஐயோ, ஏய்
ஐயோ அவங்க,
ஃபர்ஸ்ட் பண்ணதை திரும்ப பண்றியா?
என்ன மாமா இது?
ஐயோ அவங்களுக்கு எல்லா உரிமையும்
ம்,
என்னங்க அடிச்சு அடிச்சு பேசிட்டு
இருக்கு,
என்ன உரிமை இருக்கு?
இருக்கீங்க?
அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, நீ எதுவும் கோவப்படாத.
வா தள்ளு.
நான் தள்ளகில்லைன்றாங்க.
போட்டேன்னு வச்சுக்க பயமா?
அதான் தெரியலையே.
இவரு கண்ணை காட்டி காட்டி பேசுறாரு.
அப்படியே போட்டேன்னு வச்சுக்க.
ஐயே,
என்ன பல்ல இழிக்கிற?
அக்கா, இவரு கண்ணை காட்டி காட்டி பேசுறாரு.
ஏ லூசே, கல்ல தூசி வந்துருச்சு, நீ ஓத்தை
ஆ,
நான் அப்பயே சொன்னேன்
நல்ல நேரத்துல வந்து.
இங்க தூசி வந்துச்சா, இங்க தூசி வந்து, இவர் கண்ணுல தூசி வந்துச்சான்.
இந்த ஆள்லாம் தேவையில்ல தேவையில்ல.
இங்க வா, நீ வழக்கம் போல மாமன் தண்ணி கொண்டு வருவியா?
ம்,
போய் கொண்டு வா தண்ணி.
முடியாது.
தண்ணி உனக்கு கேடு, தண்ணி ஒரு கேடு.
தொண்டை வறண்டு போயிடுச்சு.
ஐயோ, குத்திலாம் பேசுறாளே.
மச்சின்ச்சிங்களா?
தொட்டு தொட்டு பேசுறாங்க பாரு.
மச்சின்ச்சிங்களா? நான் யாரு நீ இன்ன வரைக்கும் சொல்லவே இல்லையா அவளுங்களுக்கு?
இந்த இப்போ
நீ யாருமா
சொல்லவே சொல்லு.
சொல்லிடுவேன், நான் அங்கிட்டு போய் தனியாக கூட்டு போய் சொல்லிடுறேன்.
நீ?
ஓ தனியா இப்போ சொல்லு, இப்போ சொல்லு, இப்போ சொல்லு, யாருன்னு சொல்லு.
சொல்லு மாமா, யார் அவ?
இவ வந்து, இவங்க வந்து
இவங்க வந்து
நல்லா இழிப்பா, நல்லா இழிப்பா, நல்லா இழிப்பான், நல்லா கிளு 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 கிளுன்னு
சொல்லு
இவ வந்து
இழிப்பான்.
அவங்க வந்து ஆ
நான்
ம்
ஆ ஆமா, காலேஜ் மெட்டா?
மாமா வந்து காலேஜுக்கு படிச்சேன்ல, காலேஜில் இருந்து காலேஜ் மெட்டு ஃப்ரெண்டு. ஆமாம்,
கையெடு.
அம்மாடி காம பார்வையாளருக்கு
மெட்டெல்லாம் அப்புறமா வச்சுக்கலாம்.
மெட்டு
ஃப்ரெண்டா?
நல்லா இழிப்பான்.
பெட்டு இல்லை மெட்டு.
மெட்டா?
ஆமாம்,
இவ்வளோ செக்ரட்டரின்னா இப்போ காலேஜ் மேட்டுன்ற?
பார்த்து பெட்டுக்கு போயிட போற.
அதுதாண்டி லூசு கர்மாந்தரம். காலேஜில் படித்து நல்லா பெருசாகி இங்கே வந்து செக்யூரிட்டியாக இருக்கா, இது செக்ரட்டரியாக இருக்காங்க.
அதை நான் வந்தேன்னு சொல்லியிருக்கலாமே.
செக்ரட்டரி
அது செக்ரட்டரி செக்ரட்டரி நீ இப்போ காலேஜ்
மூஞ்ச பாரு,
பாத்தியா,
ஆ
மேட்டுன்ற,
நான் செக்ரட்டரி.
வந்ததும் ஒண்ணு சொன்னா இப்ப ஒண்ணு சொல்றான் பாத்தியா, மாத்தி மாத்தி சொல்றான்.
இப்போ வந்து ஒன்று சொல்றாரு.
இரு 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 இரு.
அப்புறம் வீட்டுல கூட்டு வந்து மாத்தி மாத்தி பண்ண
ஆ அவ்வளோ பயம்,
மாத்தி
குண்டா,
போறான்.
ஒன்று சொல்லுவாரு.
அவ்வளோ பயம் உனக்கு.
நீ என்ன செய்யலாம்? இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
எங்க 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 வா முதல்ல.
ஃபர்ஸ்ட் பேசுறது கேளு,
நீங்க என்னங்க சும்மா அடிச்சுட்டே
இந்த இருங்க மேடம்,
பேசுறது கேளு,
இருக்கீங்க?
அடிச்சுட்டே இருக்க எங்க
இருங்க மேடம்,
பேசுறது கேளு, பேசுறது
மாமாவ.
டென்ஷன் ஆகாதீங்க மேடம், டென்ஷன் ஆகாதீங்க மேடம்.
கேளு. ஏதாவது நீ பண்ணுன்னு வச்சுக்கோ.
ஆ
போடு உருளு உருளு.
மேடம் madam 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 madam
என்னக்கா
சொல்றத கேட்காம
madam dance ஆடுவாங்க அப்பப்போ கோவம் வந்துருச்சுன்னா.
என்னக்கா
ஓ சை, இந்த கருமத்தெல்லாம் பார்க்கதான் பார்க்கு
அரையேனா மாயேனா
கேப்பு கிடைக்கிற இடத்துல எல்லாம் புள்ள பண்றானையா.
கூட்டு வந்தான் இந்த ஆள். ஏய்
இசைகுண்டா, இங்கே பாரு, நான் சொல்கிறேன் கேளு. நேராக ஊஞ்சல் இருக்கு, அந்த பெரிய ஊஞ்சல் சின்ன ஊஞ்சலில் போய் ஆடாத,
பண்ணுடா. நீ என்னென்ன பண்ண முடியுமோ
ஏ ஏ
அங்கே ஊஞ்சல்
பண்ணு,
ஆ ஆ சரி சரி.
பெரிய ஊஞ்சல் இருக்கும், அதில் போய் ஆடிட்டு நான் வந்துடுறேன் பேசிட்டு.
எனக்கு இருக்கு உனக்கு.
நீ எங்க ஆட போற?
நான் தான் இங்கே ஆடிட்டு பேசிட்டு வரேன்டி.
பேசிட்டு வரியா?
ஆ ஐயய்யய்ய,
பாத்தியா, நம்மள அங்க விட்டுட்டு இந்த ஆள் இங்க
நீ அக்காக்கு ஃபோன் பண்ணுக்கா.
ஏன்
பேசிட்டு
ஐயோ, இதையே சொல்லி பயமுறுத்துறாடா.
இருப்பான்.
உங்கள் அக்காக்கெல்லாம் ஃபோன் பண்ண அவங்க வந்து செருப்பால் அடிப்படி, நீ லூசு கர்மாந்திரமா
அதான்
அதுக்கு தான் ஃபோன் பண்ணுன்ற,
இருக்க.
வாங்கணுமே. நீ
ஆ இங்கே பாரு, இங்கே பாரு சாந்தி, உன்னை அவள் தான் அம்மா உன்னை வரி ட்ரெஸ்ஸை போட்டு வரியாடி, உன்னை வரண்டி வச்சு பேசிக்கிறேன்டி.
வேற எதுக்கு ஃபோன் பண்ணுன்ற? நீ அவள நீ
மேடம் நீங்கள்
நீ ட்ரெஸ் கதை விடு,
என்ன வச்சு நீ என்ன
உட்காரு.
இந்த கதைக்கு வா.
வச்சு பேசுறது அவள? நீ என்ன வச்சு பேசுறது?
ம்
யார் அவ?
நான் யாருன்னு சொல்லு ஃபர்ஸ்ட். சொல்றேன்
சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
சொல்றேன்ற.
அவன் தான் உன்னை அடிக்கிறான். என்ன மாமா இதெல்லாம்?
ஏண்டி அவள் அடிக்கிறானா இப்போ நீ வேற அடிக்கியா?
அது யார் அவ?
என்னடி இது தொடையில வச்சு அவள் யாரா வேணா இருக்கும், நீ எதுக்கு தொடையில அடிக்கிற
யார் அவ?
ஓ
யார் அவ?
நீ?
அப்ப சொல்ல மாட்டேன், அப்ப சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
யார் அவ முதல்ல? யார் அவ?
அப்ப நான் சாவ போறேன்.
நீ கேளுக்கா நல்லா.
நீ உன் கூட இருந்து இருந்தே எனக்கு இப்படிதான் போகுது.
அவ செத்தா உனக்கு என்ன மாமா?
நான் சாவா, நான் செத்தாது போறேன்.
சாவட்டும் விடு.
எங்க போறீங்க?
என்னம்மா உனக்கு பிரச்சனை? உனக்கு என்னம்மா பிரச்சனை?
எங்க போறீங்க?
ஏய் ஏய் விடு விடு.
பாப்பா நீ அழகா இருக்க, கொஞ்சம் தள்ளி போய் நில்லுப்பா.
ஆ பாப்பா நீ அழகா.
தள்ளி போய் நிக்கணுமா?
அழகா இருக்கா அப்படியே பட்டாணி மாதிரி
ஐயோ ஜில்லு
ஏய்
நல்லா கிளு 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 நல்லா கலரா இருக்கிறாளா?
என்ன ஜில்லு, அவளை போய் அவ சந்தோஷம்.
நல்லா துணி போட்டிருக்கா பாரு, எப்படி கலரா ஜிலி ஜிலி ஜிலி.
அதுதான் தான் இப்போ போய் செருப்பால் அடிக்கிறான் அவளை. இவ பத்தியா இல்லையா?
யார செருப்பால் அடிக்கிற?
ஓ இதான் மச்சினிச்சியா?
அவளை தான் சொன்னேன்.
பாத்தியாக்கா என்ன செருப்பால் அடிப்பாரா?
கையை வச்சு வச்சு பேசுறாளுங்க, கையை
ஏய் ஏய்
என்ன இப்படி தொட்டு தொட்டு
வச்சு வச்சு பேசுறாளுங்க.
இந்த
பேசுறாருக்கா?
என்ன என்ன
கருமத்தெல்லாம் பார்க்கதான் என்ன கூட்டு வந்தியா சாந்தி?
இவ ஆரம்பிச்சிட்டாயா, இவளுக்கு ஒரே டைலாக் தான், இதெல்லாம் பார்க்க தான் கூட்டு
நான் ஏன் கூட்டின்னு வந்தேன்?
ஐயோ ஆமா, இந்த இழவெல்லாம் பார்க்கதான் கூட்டு வந்தா போல இவள.
வந்தியா, இதெல்லாம் பார்க்க தான் கூட்டு வந்தியா.
ஏய்
ஏன்டி இப்ப டென்ஷன்
பார்க்குக்கு போலாம் நிறைய
மாமா, செம
ஆகுறீங்க? ஏண்டி
தெரியாது எனக்கு.
டென்ஷன் பண்ணிட்டு இருக்கேன் மாமா.
உங்களை அங்கே தானே உட்கார சொன்னேன்.
யார் மாமா அவ? யார் அவ? யார் அவ?
அவ யா சொல்ல
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இடிச்சு இடிச்சு பேசுறாங்க பாத்தியா?
ஐயோ இடிச்சு பேசலடி அவங்க வந்து.
மாமா நிஜமாவே செம டென்ஷன் ஆகுது. மரியாதையா சொல்லிடு, யார் அவ?
இந்தடி உங்களோட எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது.
யார் அவ?
உங்க அக்கா கிட்ட சொல்லி தொலையாதீங்க.
நான் அதை ஃபோன் பண்ண சொல்றேன் இரு.
சொல்லி தொலையாதீங்களாவா?
நீ ஃபோன் எடுக்கா சொல்லலாம்.
இங்க பாரு,
அப்ப வேற என்ன இருக்கு சொல்லி தொலையாதனா?
இங்க பாரு, நான் சொல்றது கேளு விஜயகுண்டா, நான் சொல்றது கேள்வி.
இவன் என்ன இட்லி குண்டான் கொட்லி குண்டான்னு வந்துட்டு இருக்கான் கிட்ட.
பேசுக்கா, தொடாம பேசுவோமா?
தொடாம நான் எப்படி பேசுவேன்? இங்க வாடி செல்லக்குட்டி, என்னடி ட்ரெஸ் இதெல்லாம் போட்டு
இந்த ஆளை
நல்லா தொட்டு பேசியா?
வரக்கூடாது.
ஜஸ்ட் கிட்ட ஆடாதனே.
நல்லா தொட்டு பேசு, நல்லா தொட்டு பேசு, நல்லா தொட்டு, நல்லா
என்ன
ஐயோ
தொட்டு பேசுறியா?
என் வாயை கொடுத்து நானே வம்ப வசூல் பண்றேன்.
ஓ
தொட்டு பேசுறியா நீனு?
மேடம் கோவம் ஆயிட்டாங்கன்னா அவ்வளோதான், எனக்கு தெரியாது.
தொட்டு பேசுறியா நீனு?
இப்போ இட்லி குண்டா நீ அடி வாங்க வா.
ஆ
யார் யார் கோவமான யார் அடி வாங்க
பாத்தியா,
ஏய் பாங்கடி.
வந்தா? இந்த ஆள் தான் தேவையில்லாம விளையாடிட்டு இருக்கான், அவனே வச்சு வாங்கு.
என்ன
என்ன மேடம் இங்கே வந்துருச்சு இது? ஓ நாடாவாது. சரி மேடம் சரி.
என்னடா என்ன நடிக்கிறியா? பத்தினி வேஷம் போடுறியா? அவகிட்ட பண்ணது இங்க பண்றியா என்கிட்ட? ஆ அம்மா நோர், தள்ளி போ, தள்ளி போ, பேக்கப் போ, ஓடு.
நீ யார் எங்க மாமா பத்தினி வேஷம்லாம் சொல்றது? யார தள்ளி என்ன மாமாவை தள்ளி போ தள்ளி போன்றா?
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
என்ன மாமா அடிச்சு அடிச்சு
என்னையா நினைச்சிட்டு இருக்க நீனு?
என்ன என் முன்னாடி எங்க மாமா அடிச்சிட்டு இருக்கு?
பேசுறாரு?
என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன நீங்க அடிச்சுட்டே இருக்கீங்க?
யார் நீ?
எப்பல இருந்து உங்க மாமா?
யார் நீ? உனக்கு எப்பத்துல இருந்து மாமா?
உனக்கு எப்பல இருந்து உங்க மாமாமா?
உனக்கு எப்பத்துல இருந்து மாமா சொல்லு.
நான் மாமானே சொல்லடி வெண்ண.
ஆ, உனக்கு எப்பத்துல இருந்து மாமா? இல்ல மச்சானா?
ஏ மச்சான்லடி, கட்டின புருஷன், புருஷன்,
ஆ, புருஷனா?
அக்கா
புருஷன்.
என்ன சொல்றா அவ?
நீ வந்தெல்லாம் பேசாத. போய் உன் அக்கா இருக்கா பாரு, உன் அக்கா அவகிட்ட போய் கேட்டு வா போ. உனக்கு அக்கா ஒருத்தி இருக்கால, அவகிட்ட போய் கேட்டு வா போ.
என்ன மாமா இவங்க ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க?
கம்முனிரியா.
என்ன மாமா அவ பாட்டு ஒரு பாட்டு கதை சொல்லிட்டு இருக்கா.
ஃபர்ஸ்ட் செக்ரட்டரின்னு, அப்புறம் காலேஜ் மேட்டுன்ற, இப்போ ஒய்ஃப்ன்றாங்க.
வெயில் கம்மியாச்சுன்னா அப்படிதான் ஆயிடுவாங்க.
வெயில கம்மியானா அப்படி ஆவாள். இது என்ன புதுசா இருக்கு?
ஆமாம் ஆமாம்,
உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஏன் நான் ஓஞ்சிருவோம் போல இருக்க.
அப்படிதான் மேடம் வந்து அப்பப்போ டென்ஷன் ஆயிடுவாங்க, அதனால தான். சரியா?
நீ ஏன் இப்படி நடுங்குற?
நடுங்களே, நான் நல்லா தான் இருக்கேன்.
நல்லா இருக்கியா? மூஞ்சில எல்லாம் ஏதோ வேர்த்து
வேர்த்தா
ஆ
ஒழுகுது போல.
கொட்டுதே.
லூசு, என்ன ஏசியா போட்டு வைப்பாங்க வானத்தில்?
ஆ போடுவாங்க போடுவாங்க நல்லா.
அது ஏசி தான் இல்லாமல் விசிறிக்கிறாங்க. நான் இப்போ பாரு வெறுக்காது.
ஏய் உன் காமெடிக்கு ஒரு அளவே இல்லையா?
பாப்பா ஏய்,
விஷயத்த சொல்லி முடி. அவளுங்க வந்து கேட்குறாளுங்கள, எனக்கு அசிங்கமா இருக்கு. ஒரு அடி விட்டனா எல்லாம் விழுந்துருவாளுங்க. மரியாதையா போய் சொல்லி.
அவ கொசப்பேட்ட ரவுடி மாதிரி வரிஞ்சு கட்டிட்டு பேசுறாயா.
உன்னால நான் பட்ட கஷ்டம்லாம் போதும், சிரிச்சுட்டே இருக்காத.
அவ என்ன ஒரு அடி ரெண்டு அடி விடுறது? என்ன பிரச்சனை மாமா?
ஆ
ஐயோ, ஏன்டி இப்படி பண்ணுறீங்க?
என்ன இது? பார்க்கு வந்த இடத்துல இந்த ஆள் பாத்தியா எவ்வளவு செட் பண்ணி
நம்ம ஏன்
உங்களை
வச்சிருக்கான்.
வந்தோம் இருக்குது பார்க்குக்கு?
அங்கே தானே உட்கார சொன்னேன், இங்கே எதுக்கு நீ மயில் பிடுங்க வந்தீங்களா இங்கே?
ஏன் மாமா இங்க நீ உள்ள போய் எதனா புடுங்கிட்டு இருப்ப, நாங்க அங்க உட்காந்துட்டு இருக்கணுமா?
லூசு, வாழைப்பழம் கேட்டாலும் தாண்டி பிடுங்க போனேன்.
நான் எங்க வாழைப்பழம் கேட்டேன்?
வாழைப்பழத்தை என்ன அங்க புடுங்க போற? வெளியே இருக்க வாழைப்பழம் இங்க என்ன பண்ற?
வெளில போய் கடையில தான் வாழைப்பழம் இருக்கு,
இங்கே புதுசாக வந்திருக்குன்னாங்க, அதான் பார்க்க வந்தேன் நான்.
புதுசா என்ன மாமா வாழைப்பழத்துல வரப்போகுது?
அங்க இலை தான் இருக்கு.
இப்போ என்ன தாண்டி உங்களுக்கு பிரச்சனை?
எல்லாம் பழசுதான்.
இவங்க யாரு?
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
இவங்க தான் சொன்னேனடி செக்ரட்டரி.
ஃபர்ஸ்ட் செக்ரட்டரின்னு அப்புறமா கிளாஸ்மேட்டுன்ற, என்ன பேச்சு மாத்திட்டே இருக்க.
இப்ப யாரு?
இப்ப யாரு?
ஆ, ப்ரமோஷன் குடுக்குறியா ஒரு ஒரு வாட்டி?
இந்த இவளுக்கு இவ்வளோ அறிவு வரவே வராது, எப்படி வந்ததுன்னு தெரியல இந்த இழிச்ச வாய்க்கு.
ஆ விழிச்சவாயா?
சரி சிரிச்ச வாய், சாரி தெரியாமல் சொல்லிட்டேன்.
நல்லா கதை கட்டுறான் சாந்தி.
மேடம் நீங்கள் ஷாலை மேலே போடுங்க மேடம், எதுக்கு இடுப்பில் கட்டி ஒருவன் ஒருவன் முதலாளியாக உலகில் பற்ற தொழிலாளி பாட்டு பாட போறீங்களா?
வீட்டுக்கு போறதுக்குள்ள ஆள் தான் நிறைய கதை இருக்கு உங்களுக்கு.
நான்
மாமா
அங்க என்ன அங்க என்ன போயிட்டு இருக்க?
ஜே லூசு, ஷாலை இங்கே கட்டக்கூடாது, இங்கே போ.
அவங்க எங்க உனக்கு என்ன?
உனக்கு என்ன?
உனக்கு என்ன இப்போ
என்னை விட பெரிய மனுஷன் இதை விட என்னென்னமோ பண்றா.
சொல்லு. அவங்க எங்க கட்டினா உனக்கு என்ன?
அதுக்காக தாண்டி சொல்றேன் நான்.
எங்க கட்டினா உனக்கு என்ன மாமா? அவங்க கட்டுவாங்க, கட்டாம போவாங்க, உனக்கு என்ன?
சரி சரி, இப்போ என்ன தாண்டி உங்களுக்கு பிரச்சனை?
யாரு அவங்க?
யார் அவங்க சொல்லு? உன்ன அடிக்கிறான், குச்சிலாம் எடுத்து மிரட்டிட்டு இருக்கா.
அடிச்சு அடிச்சு பேசுறாங்க, தொட்டு தொட்டு பேசுறாங்க.
என்னடி ஜான்சி ராணி மாதிரி சீனை போட்டுட்டு இருக்க? ஏன் இப்படி பண்ற நீ? லூசு. அப்பயே ஒழுங்கா ஒளிஞ்சிருந்து இவளுகளை அனுப்ப வேண்டியதானே.
பேசுறா கேன பையனை.
உனக்கு அறிவு மயிரா இல்லையா
ஆஹா, எல்லா காரசிங்கம் ரொம்ப கண்மூடித்தனமா போயிட்டியடா.
உனக்கு?
பாத்தியா, ஒளிஞ்சிட்டு இருந்தாராம்.
அவரே மாதிரி இல்லையா? என்னையும் இந்த வார்த்தை கேட்டியா நீனு?
ஆமா, வாழைப்பழத்தை புடுங்குறேன்னு.
உனக்கு கேக்குற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துச்சா உனக்கு? அதனாலதான் என்ன உன்னை பார்க்க மாட்டேன்னு சொன்னேன்.
ஐயோ, எங்க அக்கா வாங்கி கொடுத்த செயின் எல்லாம் கட் பண்ணிட்டான்.
பார்க்க வேணா பார்க்கணும்னு சொன்னேன் நானு.
சரி, நான் வேற கட் பண்ணிட்டாளா?
வழியெல்லாம் கிழியுது.
ஐயோ, தங்கம்னு சொல்றதுக்கு இது ஒண்ணுதான் இருந்தது.
ஏய்
தங்கம்னு சொன்ன தங்கமாயாது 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 தங்கமாது.
ஏய்
ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே.
எப்படி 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 வந்து பேச? ஏமா நான் ஒரு
தள்ளி விடு.
போட்டா பண்ண வச்சு அடிச்சேன்னு வச்சுக்க. இதனால தான் நான் வந்தேனா?
மூணு பேர் சேர்ந்து என்ன எதுக்கு அடிக்கிறீங்க?
இதனால தான் வந்தேனா? என்னை வந்து நீ என்ன பேச்சு பேசுற? ஓரளவுக்கா கொஞ்ச நேரம் பேசுற. இவளுங்களா யார் இவளுங்க? குந்தானிங்க வந்து தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறாளுங்க. நல்லா குண்டான் செட்ல இது பண்ண மாட்டேன் நீனு.
என்ன நம்மள குந்தாணின்றா? இந்த குந்தாணி யாரு?
ஏய்
தயவு தள்ளி போய், தள்ளி போடி. மாமா, நீ தள்ளி போ.
இல்ல
எப்படி அவளுங்க வந்து கை நீட்டுறாளுங்க பாத்துக்கிட்டு இருக்கியா? இப்போ அதே வேலை பாக்குறியா?
என்னடி இவ லிப் கொடுக்குற மாதிரி கிட்ட வந்துட்டு இருக்கா.
அதே வேலை பாக்குறியா?
அப்படி
சிட்டு ஜில்லு தள்ளி விடாதீங்க.
ஜில்ல தள்ளி இந்த ஆளு பாரு.
ஐயோ
எங்க அக்கா எங்க முன்னாடி அப்படி புடிச்சிருக்கியா? யாரா இவ? எப்படி அப்படி? மாமா, உன்னை இரு, எங்க அக்கா வச்சு பாத்துக்கிறேன்.
என்ன ஒரு ஆக்டிங்க்கா.
என்ன ஆக்ட் பண்ற இவ? ச்சீ.
ஐயோ, இந்த நேரத்துக்கு தான் ஐஸ்வர்யா ராஜேஷ் மாதிரி நடிப்பாங்க. உட்காரு ஜில்லு.
நான் நடிக்கிறேனோ? நான் நடிக்கிறேனோ? நான் நடிக்கிறேனா?
உன்னை யார் அந்த குந்தாணிட்டுலாம் போய் அடி வாங்க சொன்ன ஜில்லு? அவ தள்ளி விட்டு ஓட்டா பாத்தியா? ஜில்லு இங்க பாரு, நான் சொல்றது
எனக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு தெரியும்ல உனக்கு.
நீ எதுக்கு உட்காந்து வரைஞ்சு கட்டிட்டு ரஜினிகாந்த்?
நீங்க எப்போ வாங்குற சம்பளத்தை விட அதிகமா தான் நடிப்பீங்களாமே.
டேய் போண்டா மூஞ்சி, இதே பண்ணிட்டு தெரியாதடா நீனு.
நான் போண்டா மூஞ்சி, நீ தர்பூசணி மூஞ்சி.
அந்த தர்பூசணி மூஞ்சிக்கு தானே வந்த, அப்புறம் என்னடா உனக்கு பிரச்சனை?
ஐயோ, அவளுக்கு போய் வருது, நான் போயிட்டு வந்துடுறேன் ஜில்லு.
ஏ போயிடு, அப்படியே போயிடுறா, போயிடுறா போயிடுறா போயிடுறா, நான் போயிடுறா போயிடுறோம் போயிடுறா.
கோச்சிக்காத ஜில்லு, கோச்சிக்காத ஜில்லு, குட்டி ஐயோ செருப்பா ஜில்லு பார்த்துட்டா.
காம்னேட்டி.
ஒரு பக்கத்துல சரியான பீஸ் அப்போதும் பார்த்துன்னு ஒரு 3 ரவுண்ட் வந்து சரியான பீஸ் ஒன்று உட்காந்துக்குது எப்போ பார்த்தாலும்.
இதோ பாரு, ரெண்டு பத்தா தேங்காய் மூஞ்சி எப்படி அழுகுது பாரு, அப்படியே ஏன்னு சீனா போடுது அப்படியே சும்மாலாம்.